ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து ஏற்கனவே உங்களுக்கு இதுலெல்லாம் வந்து அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா நீங்கள் இந்த கான்ட்ராக்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்தே வந்து வேண்டாங்கிற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. அதுலேயே எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னோடனே, ஏன் இப்படியெல்லாம் சொல்கிறீங்க? நான் அதெல்லாம் வந்து அப்படியெல்லாம் நினைக்கல, எதுவும் பண்ணலை, நீயாவே எதுவும் யோசிச்சுட்டு இருக்காத, எனக்கு தெரியும் அதெல்லாம் எந்த மாதிரி விஷயத்தில் எந்த மாதிரி முடிவெடுக்கணும்னு. இப்போ கொஞ்சம் ப்ரைஸ் கொஞ்சம் கம்மியாகட்டும் அப்படிங்கிறது தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேனே தவிர அது ஏன் இதாகுது அப்படிங்கிறத நான் யோசிக்கலை அப்படின்னோடனே, அது எனக்கு புரியுது, புரியாமல் கிடையாது. ஒரு சில நேரத்தில் நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிட முடியாது. ஒரு சில நாட்களில் நம்மளுக்கு எல்லாமே வந்து கரெக்டாக கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது, புரியாமல் கிடையாது. இந்த லெவலுக்கு வந்து நம்ம யாரையும் வந்து இனிமேல் சார்ந்தோ இல்லை அதெல்லாம் சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து மாற்றுறதுனாலையும் ஒன்றும் மாறிட போகிறதில்ல. ஏன்னா ஒருத்தருக்கு வந்து நல்ல விஷயங்களும் இருக்குது, இல்லை சரியில்லாத விஷயங்களும் இருக்குது. அதையெல்லாம் நம்ம சார்ந்து தான் அடுத்தடுத்த விஷயத்த நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது. உங்களுக்கு இதனால் வந்து தேவைப்படுற விஷயங்களில் தேவையான இதை வந்து நம்ம தான் வந்து இது பண்ணிக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எனக்கு அடுத்தடுத்த விஷயத்தில் நம்ம எதுக்காக வந்து மனசை வந்து கவலைப்படுத்துகிறோம், இல்லை அதெல்லாம் நம்மளால் முடியுமா முடியாதா அப்படிங்கிறத நம்ம தான் இது பண்ணணும் அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் இது பண்ணாதீங்கப்பா, என்னால் வந்து ஒன்றும் செய்ய முடியல பண்ண முடியலலாம் நீங்கள் இது பண்ணிக்க வேண்டாம், உங்களால் முடிஞ்ச விஷயங்களில் எதாக இருந்தாலும் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கள். இதுக்கப்புறம் அவங்கவுங்களுக்கு தேவையான விஷயங்கள்ல அவங்கவுங்க வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாலே போதும், என்னால் அதுக்கு மேலே ஒன்றும் வந்து சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, சரி விடுங்க விடுங்க அதெல்லாம் நான் இனிமேல் வந்து பார்த்துக்கிறேன், எதாக இருந்தாலும் என்னால் வந்து செய்ய முடியுதா இல்லையா அப்படிங்கிறத நானே வந்து முயற்சி பண்ணி பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, முயற்சி பண்ணுறீங்க அதெல்லாம் கரெக்டு தான், என்னால் வந்து இதுக்கு மேலே வந்து அவங்களையெல்லாம் வந்து சரி பண்ணிக்கவோ இல்லை அடுத்தடுத்த கட்டத்தில் நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை மாற்றிக்கவோ நம்மளுக்கு வந்து ஒன்றும் சரியில்லை, போக போக உங்களுக்கே எல்லாமே தெரியும், எனக்கு இதுக்கு மேலே வந்து எல்லாமே வந்து கரெக்டாக கிடைக்குமா கிடைக்காதாங்கிறத நான் தான் வந்து முடிவு பண்ணணுமே தவிர நீங்கள் முடிவு பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கள், ஏன் நம்ம வந்து அதெல்லாம் நான் சொல்லணும், உங்களுக்கு சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து ஒரு சில விஷயங்களில் அவங்களெல்லாம் வேண்டான்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா அதையெல்லாம் வந்து நம்ம தான் வந்து பார்த்துக்கணுமே தவிர அவங்க வந்து அதெல்லாம் பார்த்து முடிவு எடுத்துக்குவாங்கன்னு நம்ம யாரையும் வந்து காரணம் சொல்ல முடியாது. ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி விஷயங்கள்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கும். நம்ம அதுக்காக வந்து நான் வந்து அதெல்லாம் செய்ய முடியாதுன்னு நீ எப்படி சொல்லலாம் அப்படின்னோடனே, இல்லை இல்லை நான் அதெல்லாம் சொல்லலை, நீங்கள் புரிஞ்சுக்கிற விதம் தான் தவறாக இருக்குது அப்படின்ட்டு தான் நான் சொல்கிறேன் அப்படின்னோடனே, அப்படியெல்லாம் நீங்கள் ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. எனக்கு என்ன விதத்தில் வந்து கரெக்டாக இருக்கோ அதை தான் நான் பார்த்துக்கிறேன். உங்களுக்கு புரிஞ்ச விஷயத்த நீங்கள் இது பண்ணிக்கலாம் அப்படின்னோடனே, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து போக வேண்டிய விஷயங்களில் அதெல்லாம் நான் வந்து இனிமேல் சொல்லலாங்கிற இதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு இதுக்கு மேலே நான் என்ன வேணுமோ வந்து அதை நான் பார்த்துக்கிறேன் பண்ணிக்கிறேன். அதுக்கு மேலே நான் வந்து யாருக்கிட்டையும் எதுக்காகவும் வந்து இதுக்கு அடுத்தது என்ன நடக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லணுங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் அப்படிங்கிற விஷயத்த மட்டும் நீங்கள் வந்து பேசிக்கிட்டீங்கன்னா போதும். இதுக்கு மேலே வந்து நானே வந்து பார்த்துக்கிறேன் பண்ணிக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் சரி தான் நீங்கள் சொல்கிறது எல்லாம்.